வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். இன்றைய சூழலில் மாநிலங்களுக்கு ஒன்றிய அரசு வழங்கும் அல்வா தான் திருநெல்வேலி அல்வாவை விட ஃபேமஸாக இருக்கிறது என முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். பாலியல் குற்றங்களில் இருந்து பெண்கள், குழந்தைகளை பாதுகாக்க சட்டத்தை கடுமையாக்க வேண்டும் என நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் வலியுறுத்தியுள்ளார். திருப்பத்தூரில் நள்ளிரவில் வீடு புகுந்து மர்ம நபர்கள் நடத்திய கொலைவெறி தாக்குதலில் திமுக ஊராட்சி மன்ற துணைத் தலைவரின் மனைவி உயிரிழந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆந்திர மாநிலம் சித்தூரை சேர்ந்த 4 மாத கர்ப்பிணி பெண் ஒருவர் திருப்பூரில் உள்ள பனியன் கம்பெனி ஒன்றில் டெய்லராக பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில் சொந்த ஊரான சித்தூருக்கு செல்வதற்கு கோயம்புத்தூர் திருப்பதி செல்லும் விரைவு ரயிலில் பயணம் செய்தபோது கழிவறை அருகே ஓடும் ரயிலில் பாலியல் தொல்லை கொடுத்து கர்ப்பிணியை ஒரு கொடூரன் கீழே தள்ளிவிட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மீனவர்களின் வாழ்வாதாரத்தை காக்க நிரந்தர தீர்வு காண வேண்டுமென முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். திருப்பூரிலிருந்து திருப்பதிக்கு இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் ரயிலில் பெண்கள் பெட்டியில் தனியாக பயணித்த 4 மாத கர்ப்பிணி பெண் ரத்த வெள்ளத்தில் கிடந்தார் என்று ரயிலில் கர்ப்பிணிக்கு நடந்தது என்ன என்று அவருக்கு உதவி செய்தவர் விளக்கமளித்துள்ளார். சிவகங்கையில் பெண் எஸ்ஐ மீது தாக்குதல் குற்றச்சாட்டு பொய்யானது என்று காவல்துறை விளக்கமளித்துள்ளது. வருகிற 11ஆம் தேதி தைப்பூச திருநாளையொட்டி பொதுமக்கள் பல்வேறு இடங்களுக்கு அதிக அளவில் பயணம் செய்ய உள்ளதாக எதிர்பார்க்கப்படுகிறது. இதனை கருத்தில் கொண்டு பயணிகள் சிரமமின்றி சென்றடையும் வகையில் தமிழக அரசு போக்குவரத்து கழகம் சிறப்பு பேருந்துகள் இயக்க திட்டமிட்டுள்ளது. பள்ளியறை எங்கும் பாலியல் கறைகள் இருக்க அலட்சியமாக முதல்வர் அல்வா சாப்பிடுகிறார் என நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் விமர்சித்துள்ளார். ராஜபாளையத்தில் பிசியோதெரபிஸ்ட் என கூறி வீட்டில் தனியாக இருந்த மூதாட்டியிடம் நகை திருடியவர் கைது செய்யப்பட்டுள்ளார். தமிழகத்தில் தொடர்ந்து பெண்களுக்கு பாதுகாப்பற்ற சூழல் நிலவுவது நல்லதல்ல என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் கூறியுள்ளார். அஜித் நடிப்பில் வெளியாகியுள்ள விடாமுயற்சி திரைப்படம் தமிழகத்தில் பல்வேறு திரையரங்குகளில் வெளியாகி இருக்கிறது. இந்நிலையில் நெல்லையில் அஜித் ரசிகர்கள் கூடியிருந்த திரையரங்கின் முன்பு நடிகர் விஜயின் கட்சியான தமிழக வெற்றி கழகத்தின் கொடியை காண்பித்து அலப்பறை செய்தவரை அஜித் ரசிகர்கள் தாக்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த சம்பவம் தொடர்பான வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி இருக்கிறது. திண்டுக்கல் சரக டிஐஜியாக நியமிக்கப்பட்டிருந்த வந்திதா பாண்டே மத்திய அரசு பணிக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். ஆமைகள் இனப்பெருக்க காலத்தில் படகுகளை இயக்க தடை விதித்து பசுமை தீர்ப்பாயம் உத்தரவிட்டுள்ளது. ரயிலில் இருந்து தொடர்ந்து பெண்களை தள்ளிவிடும் சைக்கோ ஹேமராஜ் யார் இவர் என்று அதிர்ச்சி தரும் பின்னணி செய்திகள் வெளியாகியுள்ளது. தமிழக மீனவர்கள் மீது இலங்கை அரசின் இரக்கமற்ற தாக்குதல் மத்திய அரசு தடுக்க வேண்டும் என்று முத்தரசன் தெரிவித்துள்ளார். அரை மணி நேரம் கெஞ்சி போராடினேன், இனி எந்த பெண்ணுக்கும் இப்படி நடக்கக்கூடாது என்று கர்ப்பிணி வேதனை குரல் கொடுத்துள்ளார். பாலியல் குற்றங்கள் அனைத்து மாநிலங்களிலும் பெருகி வருவதாக திருமாவளவன் பேட்டியளித்துள்ளார். பெண்களுக்கான ரயில் பெட்டியில் பயணித்த போதும் ஆண் ஒருவரால் பாலியல் துன்புறுத்தல் நடந்த விவகாரம் என்பது தமிழ்நாட்டில் பெண்களுக்கான பாதுகாப்பின் மீது கேள்விகளை எழுப்புவதாக தேசிய மகளிர் ஆணையம் கவலை தெரிவித்துள்ளது.
பெரியவர்கள் முதல் சிறு குழந்தைகள் வரை பெண்களுக்கு தமிழகத்தில் பாதுகாப்பில்லை என்று அண்ணாமலை தெரிவித்துள்ளார். ஸ்டாலின் அல்வா கடை அண்ணா அறிவாலயம் என்ற முகவரியுடன் அல்வா வகைகள் என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். மக்களின் முக்கிய போக்குவரத்து சேவையாக மின்சார ரயில் சேவை இருந்து வருகிறது. இந்த நிலையில் பராமரிப்பு பணிகள் காரணமாக வருகிற 10ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை சில மின்சார ரயில்களின் சேவை முழுமையாகவோ அல்லது பகுதி நேரமாகவோ ரத்து செய்யப்படும் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. கோவையில் கூட்டணி கட்சிகள் போராட்டம். புகார்களை அடுக்கிய திமுக எம்பியால் மாநகராட்சி கூட்டத்தில் பரபரப்பு நிலவியது. மக்காச்சோளத்திற்கு கூடுதல் வரி விதித்துள்ளது வேளாண் மக்களின் உழைப்பினை உறிஞ்சும் கொடுஞ்செயல் என்று சீமான் தெரிவித்துள்ளார். கவர்னரும் ஆட்சியாளர்களும் கணவன் மனைவி போல இருக்க வேண்டும் என்று பிரேமலதா யோசனை தெரிவித்துள்ளார். பாலியல் குற்றத்தில் ஈடுபடும் ஆசிரியர்களின் கல்வி தகுதி ரத்து செய்யப்படும் என்று அன்பில் மகேஷ் எச்சரிக்கை விடுத்துள்ளார். தேனி பஸ் நிலையத்தில் கலெக்டர் திடீர் ஆய்வு மேற்கொண்டதில் 6 கடைகளுக்கு ரூபாய் 18,000 அபராதம் விதித்துள்ளார். tamilnadu முழுவதும் நாளை மத்திய அரசின் பட்ஜெட் நகல் எரிப்பு போராட்டம் நடைபெறும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. மாநில அரசுக்கு முட்டுக்கட்டையாக இருக்கக்கூடாது என்று RN ரவிக்கு உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிப்பதில் ஆளுநர் முட்டுக்கட்டையாக இருக்கக்கூடாது என்று உச்சநீதிமன்றம் வலியுறுத்தியுள்ளது. மத்திய பட்ஜெட்டில் தமிழகத்திற்கு நிதி ஒதுக்காத மத்திய அரசை கண்டித்து tamilnadu முழுவதும் மாநிலத்தில் ஆளும் திமுக கண்டன ஆர்ப்பாட்டங்கள் அறிவித்துள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டத்தில் இன்று நடக்கிறது. இந்த நிலையில் அமைச்சரை புறக்கணிக்கும் திமுக தெற்கு மாவட்டம் உதயநிதியிடம் ஆலங்குடி திமுகவினர் பஞ்சாயத்து கூட்ட ரெடியாகின்றனர். பாலியல் குற்றவாளிகளுக்கு தூக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்று பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். புதிய வருமான வரி சட்டத்துக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. பிரபல தொழிலதிபர் அதானியின் மகன் ஜீத் அதானியின் திருமணம் நேற்று நடந்தது. இதனை முன்னிட்டு சமூக சேவைக்கு ரூபாய் 10,000 கோடி நன்கொடை அளிப்பதாக அதானி அறிவித்துள்ளார். கர்ப்பிணி பெண்ணுக்கு ரூபாய் 50,000 நிதியுதவி வழங்குவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. திருநெல்வேலியில் நிதியும் கிடையாது நீதியும் இல்லை என்று மத்திய அரசு தமிழகத்தை தொடர்ந்து வஞ்சிப்பதாக முதல்வர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சின்ன சேலம் அடுத்த கனியாமூர் தனியார் பள்ளியில் +2 மாணவி ஒருவர் 2022 மர்மமான முறையில் உயிரிழந்தார். தொடர்ந்து பள்ளியில் நடைபெற்ற கலவரத்தில் பள்ளிக்கு தீ வைக்கப்பட்டு உடைமைகள், வாகனங்கள் சேதப்படுத்தப்பட்டன. இது தொடர்பாக 300க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து கள்ளக்குறிச்சி தனியார் பள்ளி கலவர வழக்கில் 916 பேர் மீது 24,000 பக்க குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. மணப்பாறையில் தனியார் பள்ளி மாணவிக்கு பாலியல் தொந்தரவு அளித்ததாக நிர்வாகி உள்ளிட்ட 5 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சென்னையை சுற்றி 3 புதிய உயர்மட்ட சாலை பணிகள் அமைக்க அடுத்த ஆண்டு தொடங்க உள்ளதாக நிதின் கட்காரி தகவல் அளித்துள்ளார். வெண்புகையாய் பனிமூட்டம். சென்னையில் கடும் பனிமூட்டம் காரணமாக ரயில்கள், விமான சேவைகளில் பாதிப்பு நிலவியது. தச்சு தொழில் செய்யும் போது துண்டான இளைஞரின் கையை இணைத்து சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை மருத்துவர்கள் சாதனை படைத்துள்ளனர். நடைமுறை காரணங்களுக்காக தாம்பரம் நாகர்கோவில் கொச்சிவேலி சிறப்பு ரயில்கள் சேவை 3 மாதங்களுக்கு ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது.
திண்டுக்கல் மாவட்டம் பழனிக்கு பாத யாத்திரையாக செல்லும் சிவகங்கை மாவட்ட நகரத்தார் காவடி குழுவினர் வைரவேலுடன் நேற்று நத்தத்தை கடந்து சென்றனர். அவர்களுக்கு வழிநெடுகிலும் அன்னதானம் வழங்கி மக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். டெல்லி சட்டப்பேரவை தேர்தல் மற்றும் ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் பதிவான வாக்குகளை எண்ணும் பணி இன்று காலை தொடங்குகிறது. தேர்தல் முடிவுகள் பிற்பகலில் தெரிந்துவிடும் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. வலங்கைமான் அருகே சாலையில் வீசப்பட்ட பெண் குழந்தையை போலீசார் மீட்டு மருத்துவமனையில் சேர்த்தனர். மருத்துவமனையில் மருத்துவர்கள் 20 நாட்களே ஆன குழந்தை என்று தகவல் தெரிவித்துள்ளனர். சேலம் அருகே +1 மாணவியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக கைது செய்யப்பட்ட அரசு பள்ளி உடற்கல்வி ஆசிரியரை பணி நீக்கம் செய்து கல்வித்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளனர். மத்திய அரசின் பட்ஜெட்டை கண்டித்து சென்னையை அடுத்த ஆவடியில் திமுக சார்பில் இன்று நடைபெறவுள்ள பொதுக்கூட்டத்தில் முதல்வரும் அக்கட்சியின் தலைவருமான மு.க. ஸ்டாலின் பேசவுள்ளார். மாநகர் பேருந்துகளில் பயணிக்கும் பயணிகள் வாட்ஸ்அப் மூலம் புகார் தெரிவிக்கும் வகையில் தொடர்பு எண் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. பாகிஸ்தான், நியூசிலாந்து, தென்னாப்பிரிக்கா ஆகிய அணிகள் கலந்து கொள்ளும் முத்தரப்பு ஒருநாள் கிரிக்கெட் தொடர் லாகூரில் இன்று தொடங்குகிறது. பங்களாதேஷ் பிரீமியர் லீக்கில் தமிம் இக்பால் அணி சாம்பியன் பட்டம் வென்றது. பும்ரா இருந்தாலும் இந்திய அணியை வீழ்த்துவோம், கவலைப்பட வேண்டியது இந்தியாதான் என்று பாகிஸ்தான் பயிற்சியாளர் தெரிவித்துள்ளார். இரண்டாவது ஒருநாள் போட்டியில் விராட் கோலி தான் விளையாடுவார் என்று துணை கேப்டன் சுப்மன் கில் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். பங்குச்சந்தையில் இன்ஃப்ளூயன்சராக உள்ள அஷ்மிதா பட்டேலுக்கு சொந்தமான நிறுவனங்களில் இருந்து ரூபாய் 53 கோடியே 67 லட்சம் செஃபி பறிமுதல் செய்துள்ளது. வங்கிகளுக்கு வழங்கும் கடன்களுக்கான வட்டியை ரிசர்வ் வங்கி 5 ஆண்டுகளுக்கு பிறகு குறைத்துள்ளது. இதனால் சாமானிய மக்கள் வாங்கியுள்ள வீடு, வாகனம் உள்ளிட்ட கடன்களுக்கான வட்டியும் குறையும். ரிசர்வ் வங்கியுடன் கடன் கொள்கை கூட்டம் அதன் புதிய ஆளுநர் சஞ்சய் மல்ஹோத்ரா தலைமையில் மும்பையில் நடைபெற்றது. நிறுவனத்தின் பெங்களூரு வளாகத்தில் அடிப்படை பயிற்சி பெற்று 3 முறை முயன்றும் உள்மதிப்பீடு தேர்வுகளில் வெற்றி பெறாததால் 300 பேரை இன்ஃபோசிஸ் நிறுவனம் பணி நீக்கம் செய்துள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு சவரன் 63,432 ரூபாய்க்கும் ஒரு கிராம் 7,929 ரூபாய்க்கும் விற்பனையாக உள்ளது. Tamilnadu மற்றும் புதுச்சேரியில் இன்று பனிமூட்டம் நிலவக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தொடர்ந்து இணைந்திருங்கள் PrabaasKadhambam செய்திகளுடன். மீண்டும் மற்றும் ஒரு செய்தியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.